குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவரவர் ஜாதகப்படி கிரகங்கள் என்ன மாதிரி தொழில்களை கொடுக்குது அப்படின்றத ராசி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான தொழில் ஸ்தான அமைப்பு, அவர்களுடைய பிறந்த ஜாதகத்தின்படி தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அமைப்புகள் எப்படி இருக்க போகுதுன்றதை ஒரு ஆய்வு பதிவாக விரிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்கள் இந்த பதிவை முழுசாக பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு உங்கள் லக்னம் எது, ராசி எதுன்றதை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தனுசு ராசி அல்லது லக்னமாக ரெண்டில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த பதிவை பார்க்கலாம். முதல்ல நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது வீடு. இது ஒரு உபயராசி இயற்கையிலேயே. இப்போ இந்த தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கணும், அல்லது ஒருத்தவங்களோட தொழில் தனுசு ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலோ வேலை வாய்ப்புகளோ எப்படி இருக்கும், என்ன மாதிரி துறைகளில் அவங்க வேலை செய்வாங்க, அவங்க வேலையில் என்ன மாதிரிலாம் இருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும்னா நம்ம பத்தாம் இடத்தை பார்க்கணும். ஏன்னா பத்தாம் இடம் தான் கர்ம ஜீவன ஸ்தானம். அப்படிப்பட்ட பத்தாம் இடத்தை பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் என்ன மாதிரி வேலைக்கு போவாங்க, இல்லை தொழில் பண்ணுவாங்களா, இல்லை வேலை எதுவும் சரியாக அமையாதா, இல்லை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸா, இந்த மாதிரி அமைப்புகளை இந்த பத்தாம் இடத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். பத்தாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி ஒருத்தங்களுடைய ஜாதகத்தில் தொழில் பற்றின முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு காட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ நம்ம தனுசு ராசிக்கு பத்தாம் இடமா வரக்கூடியது கன்னி. அப்போ இந்த கன்னி ராசியில் ஒன்பது கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் உட்காந்தா என்ன மாதிரியான பலன்களை, என்ன மாதிரியான தொழிலை, என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு கொடுப்பாங்கன்றதை விரிவாக பார்க்கலாம். இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது சூரியன். சூரியன் தனுசு ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியில் அமர்ந்தா, பத்தாம் இடத்தில் சூரியன் தனுசு ராசிக்கு அமர்ந்தால் இது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. சூரியன் தனுசுக்கு வந்துட்டு பாக்கியாதிபதி. அவர் வந்து தர்ம ஸ்தானாதிபதியாக வந்து கர்மஸ்தானமான பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில தர்ம கர்மாதிபதி யோகமா வரும். தனுசு ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் இந்த அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. காரணம் என்னன்னா, ஒன்று தர்ம கர்மாதிபதி யோகம், ரெண்டாவது சூரியன் பத்தாம் இடத்தில் திக்பலம் பெறும் ஒரு கிரகம். அப்போ பத்தாம் இடத்துல திக்பலம் பெறும் கிரகம் நல்ல பதவி, உயர்ந்த நபர்களோட சேர்க்கை, தொழிலில் வந்துட்டு மிகப்பெரிய வளர்ச்சி, வேலைகளில் நல்ல பதவி உயர்வுகள், பத்து பேர் மரியாதை செலுத்தக்கூடிய மதிக்கக்கூடிய பதவி, அரசாங்க சம்பந்தம், அரசு உத்தியோகம், கல்வியில மேன்மை, மிகப்பெரிய நபர்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் வந்துட்டு இவர்களுக்கு தொழில் அமைப்புகளில் உண்டாகும். மருத்துவத்துறைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அமைப்பு இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, நீ ரீப்ளேஸ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்களில் சிறப்பாக நிபுணத்துவம் பெற்ற மருத்துவராக நீங்கள் உருவாவீங்க. கண் மருத்துவராகவும் நீங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பித்தம், எண்டோக்ரைன்னு சொல்லக்கூடிய பித்த நீர், பித்தப்பை, ஈரல் இந்த மாதிரி சம்பந்தமான உறுப்புகளில் இருக்கக்கூடிய நோய் தொற்றை சரி செய்யக்கூடிய மருத்துவத்துறையும் உங்களுக்கு நல்லா ஒத்து வரும். அரசாங்க உத்தியோகத்தை பற்றி நான் முன்னமே சொன்னேன். தனியார் துறைகளில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் அப்படின்றது கிடைக்கும். நீங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் முப்பது வயசுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் இல்லைனாலும் சின்ன பதவிகள் நீங்கள் இருந்தாலும் கூட அங்கே உங்களுக்கு மரியாதைகள் நிறைய கிடைக்கும். உங்கள் வேலைக்கு உண்டான மரியாதை வந்து ரொம்பவே அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சுய தொழில்கள் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா மெட்டல் சம்பந்தமான துறைகள், ஐம்பொன், வெண்கலம் இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்மீக பொருட்கள் செய்யக்கூடியது அல்லது வாங்கி விற்கக்கூடிய தன்மை, அதே போல் மருத்துவ உபகரணங்கள், சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்துட்டு விற்கிறது அல்லது அதை அதை வந்து உற்பத்தி பண்ணுறது, இந்த மாதிரி துறைகளில் வேலை, கனரக வாகனங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களில் வேலை, மின்சாரத்துறைகளில் வந்துட்டு வேலை, அரசியல்வாதிகள், உயர்ந்த அரசாங்க பதவிகள், இது எல்லாமே வந்துட்டு இந்த சூரியன் பத்தில் இருந்தால் மிகச்சிறப்பாக அமையும் தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு. அடுத்தது சந்திரன். சந்திரன் பத்தாம் இடத்துல இருந்தால் பத்தாம் இடம் உங்களுக்கு கன்னி ராசி. கன்னி ராசியில சந்திரன் இருக்கும்போது வேலை சம்பந்தமாக நீங்கள் எப்பவுமே ரொம்ப இமோஷனல் ஆகிடுவீங்க. உங்களுக்கு வேலையில் வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் ரொம்ப இமோஷனல் ஆகிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையை நினச்சி நிறைய பயம் இருக்கும். அடிக்கடி எனக்கு வேலை போயிடுமோ, எனக்கு இது கொடுப்பாங்களா, எனக்கு இப்போ அப்ரைசல் கிடைக்குமா, எனக்கு வேறு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுமா, இந்த மாதிரி வேலை விஷயமா நிறைய சிந்தனைகளும் நிறைய யோசனைகளும் எண்ணங்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லாக சும்மா எந்த இஷ்யூ இல்லாமல் எதை பற்றி யோசிக்காமல் ஒரு கண்டினியூஸாக ஒரு ஆறு மாதம் கூட நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க. அது வேலையாக இருந்தாலும் தொழிலாக, சொந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு ஆறு மாதம் கூட தொடர்ச்சியாக ஒரு அமைதியான ஒரு சூழலில் நீங்கள் வேலை பார்க்குறதுன்றது உங்களுக்கு இருக்காது. மனநல மருத்துவர், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், விவசாயிகள், விவசாயத்தில் சின்ன லெவலில் விவசாயம், நீர் சம்பந்தப்பட்ட துறைகள், கால்நடை வச்சுருக்கவங்க, கால்நடை மருத்துவர்கள், தண்ணி, பால் இது சம்பந்தமான பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய தொழில், கார்ப்பரேட் எம்ப்ளாயி, ஃபாரின் டிராவல் அடிக்கடி பண்ணக்கூடிய வேலையில் இருக்கவங்க, டூரிசம் சம்பந்தமான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, குழந்தைகள் வளர்க்கக்கூடிய அந்த குழந்தைகள் டாக்டர்ஸ், பீடியாட்ரிக்ஸ் டாக்டருங்க, இது எல்லாமே வந்துட்டு சந்திரனுடைய அமைப்பில் வரும். அடுத்தது பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள்? செவ்வாய் ஒரு போர் கிரகம். தனுசு ராசிக்கு செவ்வாய் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றாரு. செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தால் பத்தாம் வீட்டில் செவ்வாய் திக்பலம் அடைகிறாரு கன்னி ராசியில. அப்போ பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இராணுவம் சம்பந்தமான தொடர்பு, காவல்துறை, ஆயுதங்களை கையாளக்கூடிய பணி, புட்சர் ஷாப்பில் வேலை, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், ஹெவி இன்ஜினியரிங், ட்ரில் போடுறது, போர் போடுறது, நிலத்தை தோன்றது, இந்த மாதிரி துறைகள், ரியல் எஸ்டேட்டு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனு, வீடு நிறையா கட்டி வாடகை கூட்டு அந்த இதில் இருக்கிறது, ஆடு மாடு வளர்த்தல், இந்த மாதிரி பவுல்ட்ரி சம்மந்தமான கோழி பண்ணை அந்த மாதிரி துறைகள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான டிரான்ஸ்ஃபார்மரு, இபி, ஹார்ட்வேர் கடைகள், போக்குவரத்து சார்ந்த சாதனங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், சேஃப்டி எக்யூப்மெண்ட்டு இது பண்ணுறது, இந்த கிரேனு, ஜேசிபி இந்த மாதிரி விஷயங்களை இயக்கக்கூடியவங்க, அதை வச்சு தொழில் பண்ணுறவங்க, சீருடை பணியாளர்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த யூனிஃபார்ம்டு சர்வீசஸில் இருக்கக்கூடிய ஆட்கள், விளையாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் விளையாட்டில் ஜெயிக்கக்கூடிய போட்டி போடக்கூடிய மாணவர்கள், உடல் உழைப்பை அதிகமாக இது பண்ணக்கூடிய நபர்கள், ஜிம் மாஸ்டருங்க, பளு அதிகமாக தூக்கக்கூடிய சம்மந்தமான வேலைகளில் செய்கிறவங்க, ரொம்ப உயரமான இடங்க, அந்த விண்மில்லு, பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்மரில் உயரமான இடங்களில் போய் அந்த பழுது நீக்கிறது, அந்த மாதிரி துறைகளில் வர்றவங்க, இவங்க எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் பத்தாம் இடத்துல இருக்கும்போது வரக்கூடிய தொழில் அமைப்புகள். அடுத்ததாக பத்தில் புதன் இருந்தால், புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பத்துல புதன் உச்சமடைகிறாரு. தனுசு ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடம் கன்னி, கன்னிக்கு அதிபதியாக வர்றதே புதன் தான். அப்போ புதன் உச்சமடையக்கூடிய வீடு கன்னி. ஸோ அற்புதமான ஒரு துறை. Marketing, sales, share market, commission, brokerage, ஆலோசனை கொடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறவங்க, ரிசர்ச், ஆராய்ச்சி துறைகளில் இருக்கிறவங்க, ஆசிரியர்கள், பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸு, ஐடி துறைகளில் மிகப்பெரிய புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது புதுசாக தொழில்களை தொடங்கி பெரிய புரட்சிகளை செய்யக்கூடிய நபர்கள், ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையில் மிகப்பெரிய ஃபேமஸான பத்திரிகையாளர்கள், வக்கீல், சட்ட சம்பந்தமான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, வாதாடக்கூடிய நபர்கள், மார்க்கெட்டிங்கில் வந்துட்டு பெரிய லெவலில் பொசிஷனில் இருக்கிறவங்க, சொந்தமாக வந்துட்டு டேக்ஸ் ஃபைலிங்கு, ஆடிட்டிங் கன்சல்டேஷனு இந்த மாதிரி துறைகளில் வச்சு அதன் மூலமாக வேலை வாங்குறவங்க, உயர்ந்த பள்ளி அல்லது கல்லூரியில் வந்துட்டு அதிகாரிகளாக நல்ல பொசிஷனில் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய கல்வியை கொடுக்கக்கூடிய நபர்கள், இதெல்லாமே புதன் பத்தில் இருந்தால். மிகச்சிறந்த எழுத்தாளர்களும் ஜோதிட வித்வான்களும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய நபர்களும் இந்த பத்தில் புதன் இருந்தால் தனுசு லக்னத்துக்கு உருவாகுவாங்க. சொந்த தொழில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த டென்னிஸ் ராக்கெட்டு, டென்னிஸ் மேட்டு, நூல் சம்மந்தமான யான் சம்மந்தமான துறைகள், அதே மாதிரி டெலிகாமு, மொபைல் சர்வீஸ் கடை, சிம் கார்டு சர்வீஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தமான எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, இன்டர்நெட் சார்ந்த துறைகள், சினிமாவில் வந்துட்டு டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்கள்ல, கேமராமேன், எடிட்டர், இந்த மாதிரி துறைகள், இதெல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு அமைப்பு. கூட்டுத் தொழில்கள், கணவன் அல்லது மனைவியை உங்கள் தொழிலையோ அல்லது நீங்கள் பார்க்குற வேலையிலையோ ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் பண்ணிக்கிறது. க ஹஸ்பண்ட் ஃபேமிலி அல்லது ஒய்ஃப் ஃபேமிலி வந்துட்டு உங்களோட கெரியரில் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகி அவங்களோடையும் சேர்ந்து தொழில் பண்ணுறது. மருத்துவத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை தீர்க்கக்கூடிய நியூராலஜிஸ்ட்டு, அதே மாதிரி நரம்புகள், உடம்புல எந்த பகுதியில் நரம்புகள் குறைபாடுகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை சரி பண்ணக்கூடிய மருத்துவர்கள், பொது மருத்துவர், ஜென்ரல் மெடிசன், இந்த மாதிரி விஷயங்களை கையாளக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு மருத்துவத்துறையில் இவங்க இந்த அமைப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பத்தில் குரு இருந்தால் வரக்கூடிய தன்மை என்ன? குரு உங்கள் ராசிநாதன் லக்னாதிபதியாக வர்றவர். பத்தில் வந்துட்டு குரு இருந்தார்னா குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்று மற்றும் நாலாம் இடத்தை காட்டக்கூடியவர். குரு இருந்துட்டார்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, ஆர்கிடெக்சர், இன்டீரியர் இந்த மாதிரி பிளானிங் பண்ணுறவங்க, வீடு அல்லது ரியல் எஸ்டேட் டெவலப் பண்ணி அது பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாவோ அப்பார்ட்மெண்ட்டாவோ செஞ்சு கொடுக்குற தன்மை, எது செய்தாலும் கொஞ்சம் பிரம்மாண்டமான தொழில் பண்ணுறது, கொஞ்சம் பெருசாக பண்ணுறது, நீதித்துறைகள், சட்டம், ஜட்ஜு, வக்கீல், அரசாங்கத்தில் வந்துட்டு உதவியாளர்கள், செக்ரட்டரிஸ், இப்போ அசிஸ்டன்ட் கலெக்டரு, டிஆர்ஓ, அந்த மாதிரி மெயின் போஸ்டிங்க்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய உதவியாளர்கள் லெவல், அந்த மாதிரி துறைகள், குழந்தைகள் சார்ந்த மருத்துவம், பீடியாட்ரிஷியன், தைராய்டு, இந்த மாதிரி நாளம் இல்லாத சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருத்துவர்கள், இந்த ஹார்மோன் ரிலேட்டட் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களே அவங்க, குழந்தைகளை கருத்தரிக்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஐவிஎஃப் சம்பந்தமான மருத்துவம், இதுவும் இந்த குரு பத்தில் இருந்தால் வரும். கல்வி, கல்வி நிறுவனங்கள், ஆசிரியர், பேராசிரியர், இந்த மாதிரி துறைகள் உங்களுக்கு நல்ல செட் ஆகும். மஞ்சள், கடலை, பருப்பு இது போன்ற விவசாய பொருட்களை விற்கிறது, ஸ்டாக் பண்ணி ஹோல்சேலாக விற்கிறது, ஃபாரினுக்கு ட்ரேடு பண்ணுறது, இந்த மாதிரியான துறைகள். ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த இடங்கள் அல்லது சார்ந்த அரசாங்க துறைகள் அல்லது அலுவலகங்களில் வேலை பார்க்குறது. மிக உயர்ந்த தனியார் துறைகளில் நல்ல ஹை பொசிஷனுக்கு போயிட்டு அதுக்காக தனியாக ஏர்னிங் பண்ணுறது. சட்டம் சார்ந்த பெரிய பெரிய ஃபார்ம், லா ஃபார்ம்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி சட்ட நிறுவனங்கள், சட்ட ஆலோசனை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், அந்த மாதிரி நிறுவனங்களை தொடங்குறது.
தங்கம் சம்பந்தப்பட்ட துறை, தங்கத்தை வாங்குறது, விற்கிறது, உருக்கிறது, தங்கத்திலே ட்ரேடிங் பண்ணுறது, ஜுவல்லரி, ஆசாரிகள், கைவினை கலைஞர்கள், ஐம்பொன் மற்றும் பஞ்சலோகம் சார்ந்த ஆன்மீக பொருட்களை உருவாக்கக்கூடிய தொழில், ஜோதிடம், புரோகிதம், இந்த மாதிரி சாஸ்திரம் படித்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொழில், வங்கி பணிகள், வங்கி அதிகாரிகள், பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, முதலீடு பண்ணுறது, வட்டி வாங்குறது, வட்டிக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இந்த குரு பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். அடுத்தது சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருந்தாருன்னா, தனுசு ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியில சுக்கிரன் இருந்தா, சுக்கிரனுக்கு கன்னி வந்துட்டு நீச்ச வீடு. ஸோ இது வந்து சுக்கிரன் அவருடைய தன்மைக்கு இந்த கன்னி ராசின்றது ரொம்ப உகந்த ஒரு இடம் கிடையாது. பொதுவாகவே சுக்கிரன் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டாருன்னா அழகுபடுத்தக்கூடியது, எந்த விஷயத்தையும் ஒரு நளினமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய தன்மை, அல்லது அது சம்பந்தப்பட்ட துறைகள், அழகு, beauty parlour, makeup artist, technician, அதாவது இந்த டிசைன் டெக்னீஷியன், டிசைன் பண்ணுறவங்க, க்ரியேட்டிவிட்டி பண்ணுறவங்க, ஆர்டிஸ்ட்டுங்க, அதே மாதிரி சிங்கர்ஸ், டான்சர்ஸு, திரைத்துறை சம்மந்தப்பட்டவங்க, இனிப்பு பலகாரங்கள் செய்யக்கூடிய அந்த ஸ்வீட் ஸ்டால்ஸு, ஸ்வீட் ரிலேட்டடாக பண்ணுறவங்க, சாரி, ஃபேன்சி ஐட்டங்கள், ஃபேன்சி ஸ்டோர் கடை வைக்கிறது, லேடிஸ் பொட்டிக் வைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே சுக்கிரனால் ஏற்படக்கூடியது. ஆனால் இங்கே சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால பத்தாம் இடமான கன்னியில் ரொம்ப பெரிய அளவில் அது வராது. ஒரு தொழில் அமையும், ஆனால் அது வந்து ஒரு ஒரு லிமிட்டடாக, ஒரு சின்ன லெவல், ஒரு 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 மீடியமான லெவல் வரைக்கும் தான் அதில் வந்து உங்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகள் அப்படின்றது வந்து உங்களுக்கு இருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்குள்ளே போகணும். அதே மாதிரி தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கூட்டு சேர்க்கறதுல வந்துட்டு பெண்கள், ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால பெண்களை கூட்டு சேர்க்கும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வெட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, கேட்ரிங்கு, இந்த வெட்டிங்க்கு ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறது, அந்த ஃப்ளவர் பூக்களை உற்பத்தி செய்து அதை கொண்டு வந்து விற்கிறது, இந்த துறைகள் எல்லாமே வந்துட்டு சுக்கிரனோடது. வாசனை திரவியங்கள், பர்ஃப்யூமு, இந்த மாதிரி விஷயங்களும் வந்துட்டு அது சம்மந்தப்பட்ட துறைகள்லையும் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் உங்கள் தொழிலில் இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணலாம். அதே போல் நீங்கள் மருத்துவத்துறைகளில் இருக்கிறீங்கனாக்கா சுக்கிரன் சம்மந்தப்பட்டு ஆயுர்வேதா, சித்தா போன்ற துறைகள் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் ஆங்கில மருத்துவர் அந்த மாதிரி இதில் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த இன்ஃபெர்டிலிட்டி கிளினிக்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த விந்தணு குறைபாடுகள் இருக்கிறவங்களுக்கு குழந்தை அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடியது, ஹார்மோன்கள், இந்த மேல் மற்றும் ஃபீமேல் இந்த ரெண்டு ஆட்களுக்குமே ஹார்மோன் குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய டா அந்த மருத்துவர்கள், இந்த இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அடுத்தது சனி. சனி பகவான் உங்க ஜென்ம ராசி லக்னத்துக்கு பத்துல இருந்தாருன்னா என்ன மாதிரி தொழில் அமையும்? சனி உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டு மற்றும் மூணாம் இடத்துக்கு அதிபதி. ரெண்டாம் இடம்ன்றது குடும்ப, தன மற்றும் வாக்குஸ்தானம். மூணாம் இடம்ன்றது தைரிய வீரிய விஜயம், போகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ அப்படிப்பட்ட காரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பத்துல வரும்போது பெரும்பாலும் நீங்க பிஸ்னஸ் அப்படின்றது வந்துட்டு பண்ண மாட்டீங்க. பெரும்பாலும் ஒர்க்கு தான் பண்ணுவீங்க. அரசு துறைகளாக இருந்தாலும் தனியார் துறைகளாக இருந்தாலும் ஒர்க் பண்ணி அதுலேயும் படிப்படியாக மேலே வந்து நீண்ட காலமாக ஒரே கம்பெனியில் இருந்து அங்கே அல்லது லைஃப்லேயே மொத்தமாக அவங்களுடைய மொத்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷ ப்ரொஃபஷனில் ஒரு ரெண்டோ மூணோ கம்பெனி தான் மாறி இருப்பாங்க. அந்த மாதிரி நீண்ட காலம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திலேயே வேலை பார்த்து அங்கேயே ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்து அத்தனை பொறுப்புகளையும் கவனிக்கக்கூடிய ஒரு நபராக வந்துட்டு முக்கியமான நபராக வந்துட்டு இருக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த தன்மை இருக்கிறவங்களுக்கு வரும். வேலை வாய்ப்புகள் பெரும்பாலும் அரசு துறைகளில் நடுநிலை அல்லது கீழ்நிலை பதவிகள், அந்த அமைப்பு ரொம்ப உயர்ந்த பதவி, அதிகாரமிக்க பதவியெல்லாம் வராது. பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசியல் சார்ந்த பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த தன்மையில. வேலை அப்படின்னா பெட்ரோலியம் சார்ந்த துறைகள், இரும்பு, தாது பொருட்கள், கார்பன், கரி சார்ந்த பொருட்கள், தோல் தோல் சம்பந்தப்பட்ட பதனிடும் தொழிற்சாலைகள், பியூரிஃபிகேஷன் செய்யக்கூடிய அந்த ரீசைக்கிளிங் பிளான்ட்டு, அதே மாதிரி மெக்கானிக், இந்த கையில் மையெல்லாம் டர்ட்டி ஆகக்கூடிய கை அழுக்குப்படுற மாதிரியான தொழில்னு சொல்லுவாங்க, ப்ளூ கலர் ஜாப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான துறைகள், எண்ணெய் ஆயில் சம்மந்தமான இது, அது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய டொமஸ்டிக் ஆயிலாக இருந்தாலும் சரி, இந்த பெட்ரோலியம் இந்த மாதிரி துறைகளை சார்ந்த ஆயிலாக இருந்தாலும். அப்போ பெட்ரோலியம்னா என்ன வரும்? பெட்ரோல் பங்க் நடத்துகிறவங்க, பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி துறைகள், அல்லது பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களில் ஓஎன்ஜிசி, பாரத் பெட்ரோலியம் அந்த மாதிரி நிறுவனங்களில் ஏதோ ஒரு அதிகாரி லெவலில் வேலை பார்க்குறவங்க, இந்த அமைப்புகளும் உங்களுக்கு வரும். பொதுவாகவே பத்தில் சனி இருந்தால் கொஞ்சம் தாமதமான வளர்ச்சியும் நிதானமான மெதுவான வளர்ச்சியும், அது நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணாலும் அல்லது நீங்கள் வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பொதுவாக அந்த நிதானமான வளர்ச்சி, மெதுவான வளர்ச்சின்றது இருக்கும். அதே மாதிரி அந்த ஓவர் நைட்டில் பணக்காரனாகிறது அல்லது ரொம்ப ஸ்பீடாக பணக்கார ஆகிறது அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இவங்களுக்கு செட்டும் ஆகாது. நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களில் முயற்சிகள் செய்தாலும் உங்களுக்கு பண நஷ்டமும் ஏமாற்றமும் தான் ஏற்படும், தொழில் நஷ்டமும் ஏற்பட்டு போயிடும். அதனால் இந்த அமைப்புகள் இருக்கிறவங்க ரொம்ப நிதானமான வளர்ச்சியும் ஒரு திடமான வளர்ச்சியும் தான் எதிர்பார்க்கணும். அடுத்த அமைப்பு பத்தாம் இடத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு ராகு இருந்தால் எப்படி இருக்கும்? பத்தில் ராகு இருந்தால் மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளராக இருப்பீங்க. உங்ககிட்ட எந்த பொருளுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் உங்ககிட்ட வாதாடி ஜெயிக்க முடியாது யாரும். எந்த ஒரு பொருள் பற்றி ஒரு ஒரு தப்பு அல்லது ஒரு குறை அல்லது எது இருந்தாலும் அது உங்கள் கண்ணில் டக்குன்னு பட்டுரும். நல்ல இன்வெஸ்டிகேட்டர்ஸ், நல்ல துப்பறிவாளர்கள், ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சி நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்க, ஃபார்மசிஸ்ட்டு, மருந்தாளுநர்கள், ட்ரக்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க, இந்த அனிமல் வெட்டினரி டாக்டர்ஸு, அதே மாதிரி ஐடியில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவாங்க. வெளிநாடு பயணம் செய்து ஐடியில் வந்துட்டு பெரும் பொருள் சம்பாதிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இந்த பத்தில் ராகு இருந்தால் ஏற்படும். பத்தில் ராகு இருப்பவர்களுக்கு வேற ஊர் வேற மொழி பேசுகிற இடங்கள்ல போய் அங்கே தொழில் அல்லது வேலைக்காக நீண்ட காலம் இருக்க வேண்டி வரும். நீங்கள் சொந்த ஊர்லேயே தொழில் பண்ணிங்கனாலும் கூட வேற மொழி பேசுகிற ஊர்களுக்கு உங்கள் தொழிலை அதிகமாக எதிர் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அல்லது உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க பெரும்பாலும் வேற்று மொழி வேற்று சார்ந்த ஆட்களாக தான் இருப்பாங்க. போக்குவரத்து துறை, இந்த பாரம்பரிய மருத்துவம், கை கை வைத்தியம்ன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விஷயங்கள். ஆன்மீகத்தில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டார்க்காக உள்ளே போவாங்க அந்த மாதிரி ஆட்கள், இந்த குறி சொல்கிறது அந்த மாதிரி தன்மைகளும் இந்த ராகு பத்தில் இருந்தால் ஏற்படும். எந்த அமைப்புகளை செய்தாலும் அதில் அதிகபட்ச திடீர் வளர்ச்சி உங்களுக்கு ராகு பத்தில் இருந்தால் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, தொழில் சார்ந்து சட்ட விரோதமான, சட்டத்துக்கு புறம்பான, சமுதாய விரோதமான காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி அது பெரிய பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தொழிலே பண்ண முடியாத மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுத்துரும். அடுத்ததாக பத்தாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள்? பத்தாம் இடத்தில் கேது இருந்தால் மனநல காப்பகங்கள், ஆசிரமங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல வேலை, ஆன்மீக சார்ந்த அமைப்புகளில் வேலை, அதே மாதிரி ரிசர்ச் நிறுவனங்கள், அதாவது உயிரி ஆயுதங்களை செய்யக்கூடிய அந்த பயாலஜி கெமிக்கல்னு சொல்லுவாங்கள்ல, உயிரி இந்த பயோடெக்னாலஜி, மைக்ரோ பயாலஜி, இந்த மாதிரி இந்த பாக்டீரியா பற்றி, வைரஸ் பற்றி, அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வுக்கூடங்கள் அல்லது அது சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகளில் வேலை, கொஞ்சம் அழுக்கா கொஞ்சம் ஒரு துர்நாற்றம் மாதிரி அடிக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்துட்டு வேலை, அதாவது பக்கத்தில் அந்த இடத்துக்கு பக்கத்தில் நிறைய ஸ்மெல் இருக்கும், அல்லது அவங்க ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் வேலை செய்வாங்க, அங்கே எப்பயுமே ஸ்மெல்லாக தான் இருக்கும் அந்த கெமிக்கல் சார்ந்து, அந்த மாதிரி வேலைகள், தொழில்கள், பிளாஸ்டிக்கு, பழைய பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு சுத்திகரித்து கழிவுகளை சேகரித்து வைக்கக்கூடிய தன்மை, பிளாஸ்டிக் சம்பந்தமான உற்பத்தி, பாலியஸ்டரு, அந்த சிந்தட்டிக்னு சொல்லுவாங்கல்ல, இயற்கையாக கிடைக்காத செயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், பாலியஸ்டரு, பெட் பாட்டிலு, இந்த தெர்மோகோலு, இந்த மாதிரி கெமிக்கல் சார்ந்து உருவாக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் உற்பத்தி பண்ணுற தொழிற்சாலைகள், மரணம் சம்பந்தப்பட்ட இடங்கள், அதாவது இடுகாடுகள், சுடுகாடுகள், கிரிமாட்டோரியம், இந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்குறவங்க, ஹாஸ்பிட்டல்னாக்க மார்ச்சுவரி அந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்குறவங்க, சிலருக்கு இந்த மாதிரி அமைப்புகளில் ஐடி துறையில் மேற்கு நாடுகள், மேற்கத்திய நாடுகள்லாம் அமெரிக்கா, கனடா, லண்டன் இந்த மாதிரி துறைகளில் கணிதம் அந்த கணிப்பொறி சம்பந்தமான துறைகளில் உங்களுக்கு வேலைகள் அமையும். பெரும்பாலும் மனப்பிழற்சி, மனசுக்குள்ள டிப்ரெஷன் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ட்ரீட் பண்ணக்கூடிய மருத்துவர்களை இந்த அமைப்பில் நம்ம பார்க்க முடியும். சைக்கியாட்ரிக் டிசார்டர்ஸு அந்த மாதிரி விஷயங்களை ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸை நம்ம இதில் பார்க்கலாம். தொழிலுக்காக நீண்ட காலம் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு அல்லது வெளி ஊரில் வந்துட்டு இருந்து எப்பயாவது குடும்பத்தை பார்க்குற மாதிரி தன்மைகள் இருக்கக்கூடிய நபர்களையும் நம்ம இந்த அமைப்பின் மூலமாக தான் பார்க்க முடியும். இதுதான் வந்து கேது இருந்தால் ஏற்படக்கூடிய தன்மை.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல இது உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.